மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மன அமைதியின்மை காரணம் மற்றும் நிவாரணம். மன அமைதியின்மை என்னும் நோயை வெல்வதற்கான ஒரு பிரத்யேக மருந்து அமைதி. மன அமைதியின்மையை விளைவிக்கும் மன சமநிலையின் சீர்குலைவு தொடர்ந்து உணர்ச்சி வசப்படும் நிலைகளினாலோ அல்லது புலன்கள் வரம்பு மீறி தூண்டப்படுவதனாலோ ஏற்படுகிறது. அச்சம், கோபம், துக்கம், பச்சாதாபம், பொறாமை, மனவருத்தம், வெறுப்பு, திருப்தியின்மை அல்லது கவலை ஆகியவற்றின் இடைவிடாத நினைவுகளில் மனத்தை ஆழ்த்துதல், மேலும் சாதாரண மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அத்தியாவசியங்களான சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, தூய காற்று, சூரிய வெளிச்சம், மனத்திற்குகந்த வேலை, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் போன்றவற்றின் பற்றாக்குறை ஆகிய எல்லாமே மன அமைதியின்மைக்கு காரணங்களாகும். மனம், உணர்ச்சி அல்லது உடல் ஆகியவற்றை சார்ந்த எந்த தீவிரமான அல்லது இடைவிடாத உணர்ச்சி கொந்தளிப்பும் புலன் இயக்க நரம்பு அமைப்பு மற்றும் புலன்களின் உறுப்புகள் முழுவதிலும் பாயும் உயிர் சக்தியின் ஓட்டத்தை வெகுவாக பாதித்து அதன் சமநிலையை இழக்கச் செய்கிறது. நாம் நூற்றி இருபது வோல்ட் மின்சார விளக்கை இரண்டாயிரம் வோல்ட் மூலத்துடன் இணைத்தோமானால் அது விளக்கை எரித்து அழித்துவிடும். இதேபோல் நரம்பு மண்டலமும் தீவிர உணர்ச்சி அல்லது இடைவிடாத எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளின் அழிவு சக்தியை தாங்கிக் கொள்வதற்கு ஏற்றாற்போல் அமைக்கப்படவில்லை. மன அமைதியின்மையின் பரந்த விளைவுகள். மன அமைதியின்மை என்பது ஒன்றும் சாதாரண பிரச்சனை இல்லை. அது பரந்த விளைவுகளை கொண்ட நஞ்சினை ஒத்த ஒரு கொடிய எதிரி. உடலை சார்ந்த எந்த நோயானாலும் அது மன அமைதியின்மையினால் சீர்கேடடையும் வரை அதை குணப்படுத்துதல் கடினம். ஆன்மீக ரீதியாக உடலில் உள்ள உயிர் சக்தியின் ஏற்றத்தாழ்வு சாதகன் அமைதியையும் ஞானத்தையும் அடைவதற்கு தேவையான அளவு ஆழ்ந்த ஒருமுகப்படுவதையோ அல்லது தியானிப்பதையோ மிகவும் கடினமாக்குகிறது. ஆனால் மன அமைதியின்மை குணமாக்கப்படக்கூடியது. பாதிக்கப்பட்டவர் தனது நிலைமையை ஆராயவும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தின்று கொண்டிருக்கும் சிதைவுறும் உணர்ச்சிகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் ஆகியவற்றை நீக்குவதற்கும் விரும்பி இருக்க வேண்டும். தனது பிரச்சனைகளை சாட்சி பாவனையில் ஆராய்தல் மற்றும் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதி காத்தல் ஆகியவை மிகவும் நாட்பட்ட மன அமைதி அற்ற நோயாளியையும் குணமாக்கிவிடும்.
நாம் எண்ணுவதற்கும் பேசுவதற்கும் உணர்வதற்கும் மற்றும் செயலாற்றுவதற்கும் வேண்டிய எல்லா சக்தியும் இறைவனிடமிருந்து வருகின்றது. மேலும் அவன் எப்பொழுதும் நம்முடன் இருந்து நம்மை ஊக்குவித்து வழிநடத்தி வருகிறான் என்ற ஞானம் மன அமைதியின்மையிலிருந்து நமக்கு உடனடி விடுதலையை அளிக்கிறது. இந்த ஞானத்துடன் இறை ஆனந்தத்தின் மின்னல் ஒளி அனுபவங்களும் கிட்டும். சில சமயங்களில் ஓர் ஆழ்ந்த தெளிவு ஒருவருடைய இருப்பினை ஊடுருவி அச்சம் என்கின்ற எண்ணத்தையே விரட்டிவிடும். ஒரு மகா சமுத்திரத்தை போல் இறைவனின் சக்தி வீசி உள்ளடித்து தூய்மைப்படுத்தும் வெள்ளமென இதயத்தினூடே பொங்கி எழுந்து மயக்கம், சந்தேகம், மன அமைதியின்மை மற்றும் அச்சம் ஆகிய எல்லா தடைகளையும் நீக்கிவிடுகிறது. அழியும் உடலாக மட்டும்தான் உள்ளோம் என்ற உணர்வை, அதாவது உலக மாயையை தினசரி தியானத்தின் மூலமாக அடையக்கூடிய பரம்பொருளின் இனிய பேரமைதியை தொடர்பு கொள்வதனால் வெல்லலாம். அப்பொழுது நீங்கள் இந்த உடல் அவனுடைய பிரபஞ்ச கடலில் ஒரு சிறிய சக்தி குமிழ் என்பதை அறிவீர்கள். மன அமைதியின்மையினால் துன்புறுபவர் தன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு வாழ்க்கையுடன் தனது இசைவின்மைக்கு காரணமான தொடர்ச்சியான தவறுகளை பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். மன அமைதி அற்ற மனிதர் அவரது நோய்க்கான காரணம் ஒரு புதிர் அல்ல, ஆனால் அது அவரது சொந்த பழக்கங்களினூடே ஒரு நியாயமான வெளிப்பாடே என்பதை அவர் ஒப்புக்கொள்ளும் மாத்திரத்திலேயே அவர் ஏற்கனவே பாதி குணப்படுத்தப்பட்டவராகிறார். நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலமானது மனிதனுக்கு அவனது புற மற்றும் அக தூண்டுதல்களுக்கு அவன் எதிர் செயல் புரிவதற்கு ஏற்ப தொலைபேசி போன்று உடலின் வெளிவாயில் மற்றும் உள்வாயில் போன்று அமைந்துள்ளது. உணர்ச்சி வசப்பட்ட நிலை சில பகுதிகளுக்கு மிக அதிக சக்தியை அளித்து மற்ற பகுதிகளுக்கு அவற்றிற்குரிய வழக்கமான பங்கை கிடைக்கச் செய்யாமல் நரம்பு சமநிலையை நிலைகுலைய செய்கிறது. நரம்பு சக்தியின் இந்த சரியான பங்கீடு இல்லாத குறைபாடுதான் மன அமைதியின்மைக்கான ஒரே காரணம். எந்த மனிதன் தன்னுடைய அகந்தையின் மீது அதீத பற்று வைக்காமல் இருப்பதாலும், மேலும் தானன்றி இறைவன்தான் இந்த பிரபஞ்சத்தை நடத்துபவன் என்று அறிந்திருப்பதாலும் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்கிறானோ, அந்த அமைதியான மனிதன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையையும் எப்பொழுதும் எதிர்கொள்ள முடிகிறது. ஏனெனில் அவனது நரம்பு சக்தி சமநிலை செய்யப்பட்டுள்ளது. பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார், பரம்பொருளை அறிந்தவன், பரபிரம்மத்தில் நிலை பெற்று இருப்பவன், நெறி தவறாத அறிவுடன் மாயையிலிருந்து விடுபட்டு இன்பமான அனுபவங்களினால் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை, துன்பமான அனுபவங்களினால் மனம் தளருவதும் இல்லை. பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் இருபது.
இந்த லட்சியத்தை தான் நாம் முயற்சி செய்து அடைய வேண்டும். நரம்பு மண்டலமானது மூளை, இதயம் மற்றும் உடலின் இதர பகுதிகளுக்கு உயிரோட்டத்தை அனுப்புகிறது. அது பார்த்தல், கேட்டல், தொடுதல், ருசித்தல் மற்றும் முகர்தல் ஆகிய ஐம்புலன்களுக்கு சக்தியை பங்கிட்டு அளிக்கிறது. நரம்புகள்தான் புற உலகுடன் நமது தொடர்பிற்கான ஊடகமும் நமது எல்லா புலன் எதிர் செயல்களுக்கான மூலமும் ஆகும். எனவே உடலின் ஒரு பகுதிக்கு மிக அதிக சக்தி அளித்து அதனை அதிர்ச்சிக்குள்ளாக்குதலையும் அதன் விளைவாக மற்ற பகுதிகளுக்கு குறைவாக அனுப்புதலையும் செய்யாமல் நரம்புகளை முழுமையான சமநிலையில் வைத்திருப்பது எவ்வளவு முக்கியமானது. அமைதியற்ற நிலை அல்லது உணர்ச்சி வசப்பட்ட எதிர் செயல்களின் மூலமாக அல்லாமல், மாறாக அமைதியின் மூலமாக, இறைவனிடம் ஆழ்ந்த நம்பிக்கையின் மூலமாக மட்டும்தான் நாம் சரிசம நிலை பெற்ற ஒருவரின் யோக நிலையை எய்தலாம். யோகியர் நரம்பு கோளாறினால் எரிக்கப்பட்டுவிட்ட திசுக்களை புதுப்பிக்கவும், தவறான பயன்பாட்டினால் அரைகுறையாக அழிக்கப்பட்ட நரம்புகளில் உயிர் சக்தியை செலுத்துவதற்கும் விசேஷ உத்திகளை பெற்றுள்ளனர். நரம்பு மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு செல்லும் திசுவும் உயிருள்ள அறிவுள்ள கட்டமைப்பு ஆகும். உயிர் சக்தியானது அதனை எப்பொழுதும் புதுப்பிக்க முடியும். மன அமைதியின்மை நல்ல சகவாசம் மூலம் வெல்லுங்கள். நரம்பு தளர்ச்சி இருவகையானது: மனதை சார்ந்த மற்றும் தானே இயங்கும் வகை, அல்லது மேலோட்டமான மற்றும் உறுப்புகளை சார்ந்த வகை. மனதை சார்ந்த அல்லது மிகவும் பொதுவான வகை மனம் உணர்ச்சி வசப்படுவதனால் ஏற்படுகிறது. இந்த நிலைமை நாட்பட நீடித்து மேலும் ஆர்வ எழுச்சியூட்டாத மனிதர்களுடைய கூட்டுறவு, தவறான உணவு மற்றும் தவறான ஆரோக்கிய பழக்கங்கள் ஆகியவற்றுடன் சேரும் பொழுது நாட்பட்ட அல்லது உறுப்புகளை சார்ந்த நரம்பு வியாதிகளை தோன்ற செய்கிறது. ஆனால் எளியதாகவும் சமச்சீரானதாகவும் மிக மிக அதிக அளவு இன்றியும் இருக்க வேண்டும். உடற்பயிற்சி தவறாமல் செய்யப்பட வேண்டும். மிக அதிக உறக்கம் நரம்புகளை மயக்கமூட்டுகிறது. மேலும் மிக்க குறைவான உறக்கம் அவற்றை பாதிக்கிறது. ஆனால் முக்கியமானதெல்லாம் சகவாசத்தை தேர்ந்தெடுப்பதுதான். ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நண்பர்களை பெற்றுள்ளான் என்று என்னிடம் கூறுங்கள், அவன் எப்படிப்பட்டவன் என்று நான் உங்களுக்கு கூறிவிடுகிறேன். முகஸ்துதி செய்பவர்கள் நமக்கு உதவ மாட்டார்கள். நாம் நமக்கு உண்மையை உணர்த்தி நம்மை முன்னேற்றி கொள்வதற்கு நமக்கு உதவுபவர்களான உயர்ந்த மனிதர்களின் சமூகத்தை நாட வேண்டும். பயனுள்ள மாற்றங்கள் மூலம் நாம் எவ்வாறு நமது வாழ்க்கையை நலன் பெற செய்யலாம் என எவர் பணிவுடன் யோசனை கூறுகிறாரோ அவரே நமது மிக நல்ல நண்பராவார்.
மட்டமான அல்லது இரக்கமற்ற முறையில் தெரிவிக்கப்பட்ட கடுமையான விமர்சனம் ஒரு மனிதனின் தலையில் சமட்டியால் அடிப்பதற்கு ஒப்பாகும். அன்பின் சக்தி அளவற்ற நற்பயனை அதிகமாக தரக்கூடியது. அன்புடனும் புரிந்து கொள்ளுதலுடனும் அளிக்கப்பட்ட கனிவான யோசனைகள் அற்புதங்களை நிகழ்த்த வல்லவை. வெறும் குற்றம் காணுதல் எதையும் சாதிக்காது. தன் சொந்த இயல்பை குறை இல்லாமல் செய்த பின்னர்தான் ஒருவர் மற்றவர்களை மதிப்பீடு செய்ய தகுதி பெறுகிறார். அதுவரை தன்னையே மதிப்பீடு செய்து கொள்வதுதான் ஒரேயொரு பயனுள்ள ஆராய்வு ஆகும். நரம்பு தளர்ச்சியை விரட்டி நம்முடைய உள்ளார்ந்த இறை தன்மையை உணர்ந்து கொள்வதற்கு மிக விரைவான வழிகளில் ஒன்று அமைதியான விவேகமுள்ள மனிதர்களுடைய கூட்டுறவாகும். நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் அதே கோளாறுகளினால் துன்பப்படுபவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அமைதிதான் மிகச் சிறந்த நிவாரணம். மன அமைதியின்மைக்கு மிக சிறந்த நிவாரணம் அமைதியை வளர்த்து கொள்வதுதான். இயல்பாகவே அமைதியாக இருக்கும் ஒருவர் எந்த சூழ்நிலைகளிலும் தன்னுடைய நியாயம், நீதி மற்றும் நகைச்சுவை உணர்வை இழக்க மாட்டார். அவர் எப்பொழுதுமே தனது உணர்ச்சி பூர்வ எண்ணம் அல்லது விருப்பமிக்க எண்ணத்தை உண்மையில் இருந்து பிரித்துணர முடியும். அவர் எட்டாத செல்வத்தை சேர்ப்பதற்கு நிறைவேறாத திட்டங்களை தீட்டும் நேர்மையற்ற மனிதரின் தேனொழுகும் சொற்களால் மயங்காதவர். அவர் இரத்த ஓட்டத்தை பாதிக்கும் கோபம் அல்லது அச்சத்தினால் தனது உடல் திசுக்களை நச்சுமயமாக்க மாட்டார். கோபமுள்ள தாயினுடைய பாலானது அவளுடைய குழந்தைக்கு தீங்கான விளைவை ஏற்படுத்தும் என்பது நன்றாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். தீவிரமான உணர்ச்சிகள் இறுதியில் தேகத்தை இழிவான சீர்குலைந்த பொருளாக குறைத்துவிடும் என்பதற்கு இதைவிட வேறு எந்த ஆணித்தரமான நிரூபணத்தை நாம் கேட்க முடியும்? நிதானம் ஓர் அழகான குணம். நாம் நமது வாழ்க்கையை ஒரு முக்கோண வழிகாட்டுதலில் வடிவமைக்க வேண்டும். அமைதியும் இனிமையும் இரு பக்கங்கள், மகிழ்ச்சிதான் அடிப்பக்கம். ஒவ்வொரு நாளும் ஒருவர் தனக்கு தானே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நிதானம் என்னும் சிம்மாசனம் மீது அமர்ந்து கொண்டு செயல்கள் என்னும் அரசினை ஆட்சி புரியும் நான் அமைதியின் ஓர் இளவரசனே. ஒருவர் விரைவாகவோ அல்லது மெதுவாகவோ செயலாற்றினாலும் சரி, தனிமையிலோ அல்லது மனிதர்கள் மிகுந்த மும்முரமான சந்தைகளிலோ செயலாற்றினாலும் சரி, அவரது மனம் அமைதியுடன் நிதானமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த லட்சியத்தின் ஓர் உதாரணம். எல்லா இடங்களிலும் அவர் அமைதியை மெய்ப்பித்து காட்டினார். எண்ணி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சோதனையையும் அவர் தன்னுடைய நிதானத்தை இழக்காமல் கடந்து வந்தார். இறைவன் கிரகங்களையும் விண்மீன் மண்டலங்களையும் இயக்கிக் கொண்டு இருப்பினும் அவன் அமைதி குலைக்கப்படுவதில்லை. அவன் இந்த உலகத்தில் உள்ளான், எனினும் இந்த உலகிற்கு அப்பாற்பட்டு உள்ளான். நாம் அவனுடைய பிரதிபிம்பத்தையும் ஒத்த தன்மையையும் பிரதிபலிக்க வேண்டும்.
நாம் அடிக்கடி தியானம் செய்து அதனால் ஏற்படும் அமைதி நிறைந்த பலன்களை பற்றி கொள்ள வேண்டும். நாம் அன்பு, நல்லெண்ணம், இணக்கம் ஆகிய எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டும். தியானம் என்னும் ஆலயத்தில் உள்ளுணர்வு என்னும் விளக்கு பீடத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அமைதியின்மை இல்லை, பரபரப்பான முயற்சியோ அல்லது தொடுதலோ இல்லை. மனிதன் இறுதியில் கரங்களால் இன்றி இறை அமைதியினால் கட்டப்பட்ட ஒரு சரணாலயத்தில் நிஜமாகவே வீடு சேர்கிறான். ஓம். தொடரும்.